Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அம்மா என மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் மாதா அமிர்தானந்தமயியின் 72வது பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் அவர் பிறந்த தினமான கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தொடங்கியது. Amirthavarsham-72 என்ற பெயரில் நாடு முழுவதும் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள அமிர்தபுரியில் அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் வளாகத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் அறிவியல் கண்காட்சிகள் களை கட்டியுள்ளன. இம்மாதம் இறுதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து தினம்தோறும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர்.
இங்கே வந்து எந்த மாதிரியான ஒரு வேஸ்ட் பொருட்கள்னா வந்து பேப்பரில் ஆரம்பித்து எல்லா விதமான பேப்பர் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் வந்து ஒரு e waste wire, mouse, keyboard, அதுக்கப்புறம் வந்து டயர் வேஸ்ட்டாக போன டயர் அந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஒரு டெட்ரா பேக் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட் பக்கெட் அந்த மாதிரி, இது மாதிரி 52 வகையான வேஸ்ட் பொருட்களை யூஸ் பண்ணி தான் இதை வந்து இந்த ஆர்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
மாதா அமிர்தானந்தமயியின் சேவைகள் தொடர்பான பல்வேறு புகைப்படங்கள் மற்றும் வீடியோ காட்சிகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. சுனாமி, நிலச்சரிவு உட்பட பல்வேறு பேரிடர் தருணங்களில் 10 மில்லியன் மக்களுக்கு உணவு வழங்கிய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் உள்ளன.
இங்கே வந்துட்டு அமிர்தா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் மெயினாக எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இங்கே வந்துட்டு நம்ம டெய்லியும் சாப்பிட்ற லேஸ் பொருட்கள், குர்குரே அதெல்லாம் சாப்பிடுவோம். அந்த கவரெல்லாம் வந்துட்டு அவங்க எப்படி ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பொருட்களாக பயன்படுத்த முடியுங்கிறது நல்லா பார்க்க முடியுது. இது நம்ம யூஸ் பண்ணுறது வந்துட்டு மல்டி லேயர் பிளாஸ்டிக் அப்படிம்பாங்க. இது மண்ணில் மக்கக்கூடாத ஒரு மக்க ஆகாத ஒரு பிளாஸ்டிக் இது. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து குட்டி குட்டி ஸ்ட்ராப்ஸாக பண்ணி இங்கே குட்டி குட்டி பர்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற நம்ம டெய்லி கடைக்கு போகும்போது நமக்கு தேவையானுங்கிற பையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்துட்டு நம்ம இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு வேஸ்டான ஒரு பொருட்கள்ல இருந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருட்கள் எப்படி பயன்படுத்த முடியும், எப்படி நம்ம என்விரான்மெண்ட் நம்ம சுற்றுச்சூழலை பாதிப்பாக்க முடியாமல் இருக்க முடியும் அப்படின்னு காமிச்சு கொடுத்துருக்காங்க.
உலகளவில் தன் பக்தர்கள் 42 கோடி பேரை நேரில் சந்தித்து அவர்களின் துயரங்களை கேட்டறிந்து அவர்களுக்கு சேவையாற்றி ஆசி வழங்கியது. இந்தியா முழுவதும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 47,000 வீடுகள் கட்டிக் கொடுத்தது, 2200 கிராமங்களை தத்தெடுத்து அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்திக் கொடுத்தது என மாதா அமிர்தானந்தமயியின் அரிய சேவைகளை புகைப்படங்களும் வீடியோக்களும் தெளிவாக விளக்குகின்றன.
மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்துட்டு இப்போ என்னவா இருக்கும்னா, பெயிண்ட் பக்கெட் அந்த மாதிரி இருக்குன்னா அது பக்கெட்டாக யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற அதுக்கு கலைநயம் இல்லாததுனால அவங்க எல்லாத்தையுமே வந்து தூக்கி போடுற இதில் வந்துட்டு எல்லாருமே இருக்காங்க. இப்போ என்னன்னா அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வகையில நம்ம வந்துட்டு அதை நம்ம ரீசைக்கிள் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி சோஃபா மாதிரியோ இல்லை இந்த மாதிரி கவுச்சஸ் மாதிரியோ நம்ம பண்றதுனால இதனால வந்து நிறைய பேர் வந்துட்டு இது வாங்குற இதில் இருக்கிறதுனால இதுவே ஒரு பிஸ்னஸாக கூட அவங்க எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்ணலாம்.
நவீன கண்டுபிடிப்புகள் குறித்த கண்காட்சி பலரையும் கவர்ந்துள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட அலங்கார பொருட்கள், வண்ண ஓவியங்களை பலரும் பார்த்து ரசிக்கின்றனர். வீட்டு உபயோகப் பொருட்களான சோஃபா, சேர், டீபா உள்ளிட்டவற்றையும் அமிர்தா கல்லூரி மாணவ மாணவிகள் தயாரித்து காட்சிப்படுத்தியுள்ளனர். மாசடைதல், வெப்பமயமாதல் உள்ளிட்டவற்றில் இருந்து பூமியை பாதுகாப்பதற்கான வழிமுறைகளும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
இது வந்து அம்மாவோட சோஷியல் ஆக்டிவிட்டீஸ், சேரிட்டபிள் ஆக்டிவிட்டீஸ், அம்மாவோட யூனிவர்சிட்டி செய்கிற ரிசர்ச் ஆக்டிவிட்டீஸ், அதை பற்றியெல்லாம் இருக்கிற ஒரு எக்ஸிபிஷன். 25 வருஷத்துக்கு முன்னாடி அம்மா வந்து யுனைடெட் நேஷன்ஸில் செக்ரட்டரி ஜெனரல் கோஃபி அண்ணன் இன்வைட் பண்ணி வேர்ல்டு பீஸ்க்காக பேச சொன்னாங்க. அப்போ அம்மா வந்து ஒரு உலகம் ஒரு இதயம், அதாவது ஒன் வேர்ல்டு ஒன் ஹார்ட் அப்படின்ட்டு அம்மா அங்கே கொடுத்த ஸ்பீச். அதோட ஃபஸ்ட்டு டைம் மலையாளத்தில் அம்மா யுனைடெட் நேஷன்ஸில் பேசியிருக்காங்க 25 வருஷம் முன்னாடி. அப்போது அதை முன்னிட்டு இந்த தடவை அதோட எக்ஸிபிஷன் இதை நாங்கள் ஒன் வேர்ல்டு ஒன் ஹார்ட்னு பண்ணியிருக்கோம். அம்மா என்னெல்லாம் சேரிட்டபிள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது தான் இந்த எக்ஸிபிஷன்.
Madha Amirtanandamayiயின் பிறந்தநாளை ஒட்டி சேவை, கண்டுபிடிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் தொடர்பாக நடைபெற்று வரும் இந்த கண்காட்சி பலரையும் கவர்ந்துள்ளது. ஆர்வத்துடன் கண்டுகளிக்கும் மாணவ மாணவிகள் Madha Amirtanandamayiயின் புகைப்படத்தையும் வணங்கி செல்கின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக செய்தியாளர் ஐ. அருள்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.